வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர், பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாரதி ராஜா பேசுகின்றேன் அப்படிங்கிற குரல் ரொம்ப அற்புதமான ஒரு குரல். அதெல்லாம் இன்றைக்கி இல்லை, இருக்குது. அவர் இயக்கிய பழைய படங்களை பார்த்தால் இருக்கும். அந்த குரல் வந்து ஃபஸ்ட்டு ஒழிச்சது வந்து முதல் மரியாதையில் ஒழிச்சது. அதாவது வந்து ஃப்ரீயாக இருந்த காலத்தில் அந்த இடத்துல வந்து ஒரு கேப் இருந்தது. அதை எவ்வாறு வந்து ஃபுல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு வந்த சமயத்தில் முதல் மரியாதை டைட்டிலில் வந்து அந்த வார்த்தையை போட்டார். என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாரதி ராஜா பேசுகின்றேன். அப்புறம் அது கண்டினியூ அப்படியே வந்துருச்சு. கேப்டன் மகள், மற்ற கிழக்கு சீமையிலே அப்படின்னு அடுக்கிட்டே போனார். ஒரு சில பேருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து தொடர்ந்து வராது, பிடிச்சிக்கிச்சுன்னா அப்படியே தொடர்ந்து கட்டாயமாக அது ஒரு சென்டிமெண்ட்டாக போயிடும். எல்லா படத்துலேயுமே அது பேசினார். இயக்குனர் இமயம், பத்மஸ்ரீ பட்டம் பெற்ற பாரதி ராஜா, ஏகப்பட்ட விருதுகள், 6 தடவை தேசிய விருதை பெற்ற ஒரு இயக்குனர். மற்றபடி வந்து தமிழக அரசு விருது நிறையா வாங்கியிருக்கார். ஃபிலிம்பேர் விருதுன்னு சொல்லி போட்டு ஏகப்பட்ட விருதுகள். அதாவது அவர் இயக்க நினைத்த முதல் படம் வந்து புதுமை பெண், அற்புதமான ஒரு படம் அது. அந்த கதையை வந்து நாகேஷ்டின்னு சொல்லிட்டார். காலம் சென்ற மறைந்த அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர், மற்றபடி வந்து அதை தூக்கி நிலைநிறுத்திய ஜெயலலிதா அம்மையார்ட்டையும் சொன்னார், இது அற்புதமான ஒரு கதைங்க, இதில் நீங்கள் நடிக்கலாம், மற்றபடி வேறு சில கேரக்டர்ஸ்லாம் இருக்குது, கட்டாயமாக நீங்கள் வரணும் அப்படின்னு ஜெயலலிதா அம்மையார்ட்டையும் சொன்னார், நாகேஷ்டையும் சொன்னார். எல்லாருமே எடுபடலை. ஏன்னா அவங்களாம் பழமைவாதிகள். அந்த நேரத்தை அப்படி ஒரு கதை வந்து என்னடா இது புதுமையாக இருக்கே, வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. அப்புறம் சிவப்பு ரோஜாக்கள் அப்படிங்கிற ஒரு கதை சொன்னார். அதுவும் வந்து என்னடா ஒரு வித்தியாசமாக இருக்கே. எஸ்பிபி பாலசுப்ரமணியம் வந்து ரொம்ப ஃப்ரெண்டு. இந்த கதையை ஒரே ரூமில் இருந்தப்ப சொன்னப்போ எஸ்பிஏ வந்து ரொம்ப சிரிச்சாராம். டே டே என்னப்பா இது, இந்த மாதிரி கதையெல்லாம் இப்போ சொல்லிட்டு உட்காந்துருக்கு, இந்த காலத்தில் இதெல்லாம் எடுபடுமா, எல்லாம் சென்டிமெண்ட்டு, மற்றபடி தமிழ் பண்பாடு தமிழ் கலாச்சாரம்னு போயிட்டுருக்கு, நீ என்ன ஒரு வித்தியாசமான கதையை சொல்கிற, எந்த அளவுக்கு எடுபடுங்கிறது தெரியாது, அதனால் யார்ட்டையும் சொல்லிடாத, வேறு விதமாக பாரு அப்படின்னு பண்ணக்கூடிய சமயத்தில் அவர் மயில் அப்படின்னு ஒரு கதை வச்சுருந்தாங்க. மயில். அந்த கதையை வந்து இன்னும் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக டச் பண்ணி மற்றபடி சோர்ஸை டிசைன் பண்ணி அதை விடக்கூடிய சமயத்தில் அதுக்கு பெயர் தான் மாற்று பெயராக வைக்கப்பட்டு தான் 16 வயது நிலை. அந்த 16 வயது நிலை வந்து இன்றைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு திரைப்படம் தான். அந்த 16 வயது நிலை யார் யாருக்கெல்லாம் வாழ்வளித்தது? சப்பானி என்ற கமல்ஹாசன், மற்றபடி ரஜினிகாந்த், பரட்டை, இது எப்படி இருக்கு, கவுண்டமணி, ஸ்ரீதேவி, செந்தூரப்பூவே செந்தூரப்பூவே ஜில்லென்ற காற்றே, கங்கை அமரன், இளையராஜா கூட தூக்கி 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 விடப்பட்ட படம். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு இசையமைப்பு, பாடல்கள். இன்றைக்கும் அந்த 16 வயதினுடைய பாடல்கள்லாம் கேட்டால் கண் கலங்கிடும் அந்த அளவுக்கு. ஆமாம், மயில் உனக்காக காத்திருப்பா அப்படிங்கிற அந்த வசனங்கள். அப்புறம் கடைசியில் ஸ்டார்டிங்கில் சோளம் விதைக்கையிலே சொல்லி புட்டு போன புள்ள சோள விளைஞ்சு காத்து கிடக்கு ஜோடி கிளி எங்கே இருக்கு, சொன்ன சொல்லு என்ன ஆச்சு தங்கம கட்டழகி, நீ கேட்டதொரு பதில சொல்லு குங்கும பொட்டழகி. ஏ சின்னதாத்தா, நான் 10ஆம் கிளாஸ் பாஸ் ஆகிட்டேன். அந்த ஆரம்பமே வந்து 10ஆம் கிளாஸ் பாஸ் ஆகிட்டேன். அதே மாதிரி தான் அவருடைய அனைத்து படத்துலேயுமே வந்து எல்லாத்துலேயுமே பாஸ். கிழக்கே போகும் ரயில்கள், அப்புறம் அடுக்கிட்டே போகலாம். அலைகள் ஓய்வதில்லை, நிறம் மாறாத பூக்கள், அப்புறம் என்னுயிர் தோழன், முதல் மரியாதை. கிழக்கே போகும் ரயில் 1978 எடுக்கப்பட்ட படம். அதுக்கு முதல் வருஷத்தில் தான் வந்து 16 வயதில் எடுக்கப்பட்ட படம். முதல் மரியாதையெல்லாம் வந்து பாரதி ராஜாவுக்கு தூக்கி நிறுத்திய ஒரு படம், மிக முக்கியமான ஒரு மரியாதையை கொடுத்த படம். இன்னும் சொல்லப்போனால் சிவாஜி கணேசனுக்குள் இப்படிப்பட்ட ஒரு அமைதியான நடிப்பு இருக்கான்னு காட்டி கொடுத்த ஒரு படம். அந்த படத்திலே தான் வந்து எத்தனையோ தேசிய விருதுகள். பூங்காற்று திரும்புமா, சிவாஜி கணேசனுக்கு அது வரைக்கும் டிஎம்எஸ் தான் வந்து பின்னணியாக இருந்துட்டு இருந்தார். இந்த முதல் மரியாதைக்கு பின்னால் ரூட்டவே அப்படியே மாற்றினார் இளையராஜா. மலேசியா வாசுதேவன், சிவாஜிக்கு அனைத்துக்குமே மலேசியா வாசுதேவன் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு டாப்பிக்கை கொண்டு வந்தவர் பாரதி ராஜா, இளையராஜா தான். அப்படி அற்புதமான ஒரு படங்க. அதே நேரத்தில் அலைகள் ஓய்வதில்லை, தியாகராஜனை யார் என்று காட்டிய ஒரு படம். சில்கு சுமிதா அதில் நடிச்சிருப்பாங்க, யாருக்குமே தெரியாது. அதில் தான் அறிமுகம் கார்த்திக் ராதா, முத்துராமனுடைய பையன். ரொம்ப அற்புதமான ஒரு நடிப்பு, வித்தியாசமான ஒரு கிளைமாக்ஸ். கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே கார்த்திக் வந்து பூணூலை அவுத்துருவார், அந்த அம்மா சிலுவையை தூக்கி தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு படம், யாருமே எதிர்பாராத ஒரு கிளைமாக்ஸ். அதே மாதிரி தான் புதிய வார்ப்புகள். கே பாக்கியராஜை வந்து ஒரு நடிகனாக்கிய ஒரு படம், அற்புதமான ஒரு படம். அந்த பாடல்கள்லாம் வந்து முத்து முத்தான ஒரு பாடல்கள், பாரதி ராஜாவை தூக்கி நிறுத்திய ஒரு படங்கள். அதே மாதிரி தான் நிறமாறாத பூக்கள், ராதிகாவுக்கு வந்து பேர் சொன்ன ஒரு படம் நிறமாறாத பூக்கள். அவர் அறிமுகமானது கிழக்கே போகும் ரயில், கோவில் மணி ஓசை தன்னை கேட்டதாரோ,
பாஞ்சாலி பாஞ்சாலி
இங்கு வந்ததாரோ,
பாஞ்சாலி பாஞ்சாலி.
ஏழை குயிலினன் தரும் நாதம் அது ஒன்றானதோ என்னை கண்டு, கோவில் மணி ஓசை தன்னை செய்ததாரோ. அருமையான படம், பாடல் சரியான ஒரு பாடல்கள். அதே மாதிரி அந்த படத்திலே அற்புதமான ஒரு சாங்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி தான் மண் வாசனை, பாண்டியனை தூக்கி நிறுத்திய படம், ரேவதியை வந்து அறிமுகப்படுத்திய ஒரு படம். ஆமாம், அற்புதமான ஒரு, அதாவது வந்து ஸ்கூலுக்கு வர்றதுக்கு பென்சில் சீவுறதுக்கு வந்து அந்த படத்தில் வந்து அறிவாளை கொண்டு அறிமுகப்படுத்திய ஒரு படம் அது. ரொம்ப அப்போவே வந்து என்ன இவ்வளோ பெரிய வன்முறையை கொண்டு திணிக்கிறீங்கன்னு சொல்லி போட்டு சொன்னாங்க. அதே மாதிரி சிவா ரஜினிகாந்தை வந்து மீண்டும் ஒரு கொடி பறக்குது அப்படின்னு படம் எடுத்தார். கொஞ்சம் அது போகலை. 16 வயது நிலை எந்த அளவுக்கு தூக்கி நிறுத்தி அதே போல் கமலஹாசனை பின்வரும் காலங்களில் ஒரு கைதியின் டைரியின் மூலமாக தூக்கி நிறுத்தினார். ஆனால் கொடி பறக்குது மூலமாக ரஜினியை தூக்கி நிறுத்தவில்லை. இருந்தாலும் மற்ற நடிகர்கள் எல்லாமே வந்து தூக்கி நிறுத்தப்பட்டார்கள். கே பாக்கியராஜிலிருந்து மற்ற அடுக்கிக்கிட்டே போனான். மணிவண்ணன் கூட நிறுத்தப்பட்டார் இயக்குனராக. அப்புறம் மனோபாலா, பொன்வண்ணன் இப்படின்னு அடுக்கிக்கிட்டே போனான். இவருடைய ஒரு பிறந்த ஊர் வந்து நம்ம ஊர் பக்கத்தில் தான், அதாவது வந்து அல்லி நகரம், ஒரு தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்தில் அல்லி நகரத்தில் 17/7/1941 பிறந்தவர் தான். பெரிய மாயத்தேவருக்கும் கருத்தம்மா என்ற தம்பதிகளுக்கு 5வது குழந்தையாக பிறந்தவர் தான் பாரதி ராஜா. அவருடைய உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, சுகாதாரத்துறை ஆய்வாளராக இருந்தவர். படித்து சுகாதாரத்துறை ஆய்வாளர் பட்டா இதெல்லாம் ஒரு பதவியெல்லாம் கிடச்சிருக்கு. அப்போ வந்து 75 ரூபாய் சம்பளம், அது போதாது என்ற வகையில் வந்து அதே நேரத்தில் அந்த இலக்கிய ஆர்வம் வந்து யாரையும் விடாது சும்மா, அந்த அளவுக்கு அவரை கொண்டு நிறுத்தி மிகப்பெரிய ஒரு இயக்குனர் புட்டண்ணா, மற்றபடி பிள்ளையாட்டை வந்து உதவி இயக்குனராக இருந்த ஒரு வாய்ப்பெல்லாம் அவருக்கு கிடச்சி அதன் அடிப்படையில் வந்து பலவிதமான தயாரிப்பாளர்களை பார்த்து அவங்கள்ட்ட கதை சொல்லக்கூடிய சமயம் குறுகிய காலத்தில் வந்து மிகப்பெரிய இயக்குனராக உயர்ந்தவர். அதே நேரத்தில் குறுகிய காலத்தில் வந்து ஹிந்தி, தெலுங்கு, தமிழ் அப்படின்னு கொடிகட்டி பறந்தவர் அப்படின்னா உண்மையிலே இயக்குனர் இமயம் பாரதி ராஜா தான் சொல்ல முடியும். ஹிந்தியில் கூட ஏகப்பட்ட படத்தை இயக்கியிருக்கார். அதாவது Jamadagni, final seat of directors, lovers அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்தியில் பாரதி ராஜா இயக்கிய படங்கள். அதே மாதிரி தெலுங்கில் வந்து கொத்த ஜீவித்தலோ, சீதக்கோ சிலுக்கோ, ஆராதனா, இதெல்லாம் அற்புதமான ஒரு படங்கள். கிழக்கே போகும் ரயில் எந்த அளவுக்கு அதை போல் தூக்கி நிறுத்தப்பட்டார். 16 வயதில் எந்த அளவுக்கு தூக்கி நிறுத்தப்பட்டதோ அதே போல் வந்து இப்படிப்பட்ட படங்களின் மூலமாக தெலுங்கு ஃபீல்ட்லேயும் ஹிந்திலையும் தூக்கி நிறுத்தப்பட்ட ஒரு பாரதி ராஜா இன்றைக்கி வந்து அங்கங்கே சில கேரக்டரில் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறார். இன்றைக்கி வந்து தன்னுடைய அந்த இலக்கிய ஆர்வம், மற்றபடி வந்து அந்த நடிப்பு திறமை வெளிப்படுத்தாமல் மறைத்து விட்ட ஒரு விஷயமா சொல்லவே முடியாது. அவருக்கு வந்து மகன் இருந்தார் மனோஜ் அப்படின்னு. அவரை வந்து மணிரத்னத்திட்ட இயக்குனராக அறிமுக ஒரு உள்ள நுழைய வச்சு அதன் மூலமாக தாஜ்மஹால் அப்படிங்கிற படத்தின் மூலமாக அவரை வந்து ஒரு நடிகனாக கொண்டு வந்தார். ஆனால் அவர் மிளிரவில்லை. மற்றபடி வேறு படங்களில் வந்து மனோஜ் வந்து இயக்குனார், இது நடித்தார். மற்றபடி வேறு விதமான படங்களை இயக்கின சமயத்தில் பாரதி ராஜாவை போன்று அவர் மிளிரவில்லை. மற்ற பேர்லாம் பார்த்தீங்கன்னா டி ராஜேந்தர் அப்படிங்கிறப்ப சிம்பு, சிவகுமார் அப்படிங்கிறப்ப கார்த்திக் சூர்யா, அதே நேரத்தில் வந்து பாரதி ராஜா அப்படிங்கிறப்ப மனோஜ்குமார்னு தெரிவார். ஆனால் அந்தளவுக்கு மிளிரினாரா, நட்சத்திரத்தை போல் மின்னினாரா அப்படின்னா சொல்ல முடியாது. அது எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு வாய்க்காது. ஆனால் இன்றைக்கி பாரதி ராஜாவுக்கு வந்து அந்த நேம், அந்த பெயர், பேனர் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி பல படங்களில் வந்து குணச்சித்திர நடிகராக மிக முக்கியமான நடிகை கதாபாத்திரம் நடிச்சுட்டு தான் இருக்கிறார். ஆமாம், அவருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கலைப்பணி வந்து இன்னும் தேவை என்பதுதான் தமிழக மக்களின் எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.